வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு தாத்தாவின் கதைகளில் இன்னைக்கு வந்து ஒரு சின்ன குட்டி கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு காக்கா இருந்தது. ஒரு காட்டில் காக்கா பறந்துன்னு போயிட்டே இருந்தது. அது ரொம்ப தூரம் வெயிலில் பறந்து போச்சாம் காக்கா.
ஆ ஆ.
அது வெயிலில் பறந்து போனோடனே இங்கே பார்க்கணும் அப்படின்னா தலையை தூக்கிக்காம பாருங்க. காக்கா பறந்து போச்சாம் வெயிலில். வெயிலில் போனால் என்ன பண்ணும் காக்காய்க்கு? மனுஷாளுக்கும் வெயிலில் போனால் என்ன பண்ணும்?
தாகடிக்கும்.
தாகம் அடிக்கும். கரெக்ட், கை கொடு. தாகம் அடிக்கும். அப்படிங்கும்போது இந்த காக்காய்க்கு ஒரே தாகமாக இருந்ததுதான். உடனே என்ன பண்ணுது, கா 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 கான்னு கத்திட்டு பறந்தே இப்படி போய் தேடி பார்த்துதான். அங்கே ஒரு இடத்துல என்ன பண்ண, ஒரு பழைய பானை யாரோ போட்டிருந்தாங்களாம். பானை பானை மண் பாட்டு பிஓடி பாட், பானைனா மண் பானை. மண் பானையில் எட்டி பார்த்துருக்கு, தண்ணி கிண்ணி இருக்கா பார்ப்போம். மண் பானையில் ஒரு கால் பானைக்கு மேலே தான் தண்ணி இருந்துதான். என்ன பண்ணுறது, இதுக்கோ தாகம். அப்படி உட்காந்துட்டு பானையில் மூக்கை விட்டு விட்டு பார்க்குறது, ஆடுறது பானை, ஆனால் மூக்கு விட்டுறது தண்ணி கிடைக்க மாட்டேங்குது. அடியில் இருக்கணும், நிறையா இருந்தால் குடிச்சிட்டு போய்டும். உடனே என்ன பண்ணித்தான் காக்கா சமயம் வச்சதுமா யோஜனை வந்து பக்கத்தில் நிறையா கூழாங்கல் கொட்டியிருந்தாங்க. அந்த கூழாங்கல் எடுத்து மூக்கால் பொறுக்கி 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 டபக்கு டபக்கு, வாயால் தான், வாயால் கரெக்டு, வாயால் தான் சொல்லணும், மூக்கால் சொல்லக்கூடாது.
வாயால பிடிக்குது.
அது கிளியோட இது காக்காவோட வாய் தானே அது. அது ஆனால் அழகுன்னு சொல்லுவா, அதுக்கு பேர் வாயின்னு சொல்லுவா. அழகும் அதுதான், அழகு மாரி மூக்கு வச்சுட்டு இருக்கணும், மூக்கு அழகு. மூக்குன்னு சொல்லக்கூடாது, நீ சொல்கிறது தான் கரெக்ட். வாயால் பொறுக்கி பொறுக்கி கவ்வி கவ்வி வாயால் பானைக்குள்ளே போட்டுட்டே இருந்தது. போட போட என்ன ஆகும், ஜலம் அதில் இருக்கிற ட்ரிங்கிங் வாட்டர்
இது வந்து ஃபுல்லாகும்.
என்ன ஃபுல்லாகும்?
வந்து தண்ணி வந்து மேலே ஏறிட்டே இருக்கும்.
அப்படி வா, அதானே இப்போ ஃபுல்லாகும்னா ஊற்றினா தானே ஃபுல்லாகும். கரெக்டு. கீழே இருக்கிற தண்ணி என்ன ஆகுது, சைன்னு கல் போட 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 துரி துரியாக மேலே வந்துடுது.
மேலே வந்து
காக்காக்கு ரொம்ப தாகமாக ஆயிடுத்துதான். உடனே காக்கா அந்த பானை மேலே உட்காந்து தலையை குனிஞ்சு அப்படி மூக்கை வச்சு அதில் சை சை ரெண்டு வா குடிச்சுதான் நல்லா. அதுக்கு ரொம்ப தாகம் அடங்கி போயிட்டான். உடனே காக்கா என்ன பண்ணிடுது, பறந்து போயிடுதான். ஆகையினால
படத்து போய் எல்லா காக்கட்டையும் சொல்லிட்டு
அது சொல்லிட்டு அதெல்லாம் நீ உன் கதை இது. எல்லா காக்காவும் வந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கல்லை போட்டுட்டு மறுபடியும் குடிச்சுது. லைட்டாக இது உன் கதை.
ரைட்டு.
ஜென்ரலாக என்ன பண்ணிது காக்கா, அதோட சமய புத்தினால, காக்காக்கு நல்ல சமயமான புத்தினால பக்கத்தில் இருக்கிற கூழாங்கல்ல போட்டால் தண்ணி மேலே வரும்னு நினச்சிட்டு, அதுக்கு அஞ்சறிவு தான் காக்காய்க்கெல்லாம், ஆறறிவு கிடையாது.
அது அது ஏன் திரும்ப சமைச்சது?
நம்மளாட்ட காமன் சென்ஸ் இல்லை. இருந்தால் கூட அதுக்கு தண்ணி வேணும், தாகத்துக்காக போட்டு பார்ப்போம், போட்டால் வருதானே வந்தது. வந்தோடனே சந்தோஷமாக குடிச்சிட்டு போயிட்டான். இதுலேருந்து என்ன, எந்த பொருளும் கெட்டு நமக்கு கைக்கு கிடைக்கலையேன்னு நினைக்கக்கூடாது. எல்லாம் முயற்சி பண்ணினா கிடைக்கும். என்ன பண்ணி கிடைக்கும்? முயற்சி
பண்ணா கிடைக்கும்.
என்ன கிடைக்கும்? பொருள்கள்.
பொருள்.
எந்த பொருளாக இருந்தாலும் முயற்சி பண்ணினா, உழைச்சி முயற்சி பண்ணினோம்னா நிச்சயமாக கிடைக்கும். அது அவ்வளோ கல்லு எடுத்து போட்டு தானே, போட்டதுனால தானே தண்ணி மேலே வந்தது. இது பழைய கதை, சின்ன கதை, குட்டீஸுக்கெல்லாம் ரொம்ப நல்லா பிடிக்கும். Thank you. Ramasamy from Kumbakonam. வணக்கம்.
நன்றி. ஆரூர தாகேசா.
வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
வணக்கம் சொல்லணும். அப்பதான் சரி. ஆரூர தியாகேசா.
ஆரூர தாகேசா.
சரி, right. Thank you, see you. உங்களோட சஜஷன்லாம் சொல்லுங்க. கதையை குழந்தைகளுக்கெல்லாம் காமிங்கோ. உங்களோட சஜஷன்லாம் சொன்னேன்ல, நான் பதில் போடுறேன். Thank you, see you.
ஆரூர தாகேசா.